என் இனிய தமிழ் மக்களே, நான் இருநூறு கோடி ரூபாய் சம்பளத்தை விட்டுவிட்டு அரசியலுக்கு வந்துள்ளேன், புகழின் உச்சத்தை விட்டுவிட்டு அரசியலுக்கு வந்துள்ளேன் என்று தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் சொல்லியிருக்கிறார். யார் வர சொன்னது? அரசியலுக்கு வா வா என்று மக்கள் சொன்னார்களா? அப்படி வந்தாலும் இப்படி சொல்லக்கூடாது. நெய்வேலி நிலக்கரி சுரங்கம் அமைப்பதற்காக தன்னுடைய அறுநூத்தி இருபது ஏக்கர் நிலத்தை தானமாக கொடுத்தாரே என் முப்பாட்டன் ஜம்புலிங்க முதலியார், அவர் இப்படி சொல்லிவிட்டு திரிந்தாரா? மாபெரும் செல்வந்தன் நாட்டின் விடுதலைக்காக தன் சொத்துக்களை எல்லாம் இழந்து தெரு தெருவாக மண்ணெண்ணெய் விற்கும் வறிய நிலைக்கு தள்ளப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டு நோய்வாய்ப்பட்டு மாண்டு போனான என் முப்பாட்டன் வ உ சிதம்பரனார், அவர் இப்படி சொல்லிவிட்டு திரிந்தாரா? ஒன்பது ஆண்டுகள் சிறைவாசம், தன் சொத்துக்களை எல்லாம் ஏழை மக்களுக்கு எழுதி விட்டு விட்டு சென்றாரே பசும்பொன் முத்துராமலிங்க தேவர், அவர் இப்படி சொன்னாரா? நாட்டு மக்களுக்காக திருமணமே செய்து கொள்ளவில்லை, எனக்கென்று குடும்பம் இல்லை, வாழ்க்கை இல்லை, என்னை அரசியலில் தோற்கடித்து விட்டீர்களே என்று என்றாவது ஒரு நாள் காமராஜர் சொல்லியிருப்பாரா? அரசியலுக்கு வந்தால் இப்படி சொல்லக்கூடாது, இப்படி சொல்பவர்கள் அரசியலுக்கு வரக்கூடாது. பேசாமல் இருநூறு கோடி என்ன ஐநூறு கோடி ரூபாய் சம்பாதித்து விட்டு அங்கேயே மகிழ்ச்சியாக இருந்துவிட்டு போகலாமே. என் முப்பாட்டன்கள் ஜம்புலிங்க முதலியார், வ உ சி, பசும்பொன் முத்துராமலிங்க தேவர், காமராஜர் இவர்கள் செய்த தியாகத்துக்கு கால் தூசு கூட இணையாக மாட்டார் விஜய்.